கர்ணன் அவன் கொடையில் சிறந்தவன்கிறது இதிகாசமான மகாபாரதத்துல பிரசித்தம். இந்திய இதிகாசங்கள் இரண்டு, ஒன்னு ராமாயணம், மற்றது மகாபாரதம். மகாபாரதத்துல வர்ற கர்ணன் கொடையாளி, சிறந்த கொடையாளி. கடையேழு வள்ளல்கள்னு பாரி, ஓரி, நள்ளி, ஆயி, காரி, பேகன், அதியமான் அப்படின்னு ஏழு பேர். இவங்களை கடையேழு வள்ளல்கள்னு தமிழ் உலகம் சொல்லும். இந்திய மரபுல கொடுத்து மகிழ்தல் ஈத்துவக்கும் பண்பு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமானது. இந்த கடையேழு வள்ளல்கள் ஏழு பேர்ல பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னவன் நீயோ, இப்படி கூட ஒரு பாடல் வரி தன்னுடைய காதலனை புகழ்ந்து காதலி பாடுவதாக தமிழ் திரைப்படங்கள்ல இடம்பெறுது. அந்த அளவுக்கு ஜனரஞ்சகமான விஷயம் கொடை அப்படிங்கிறது. இந்திய வாழ்வியல் மரபுலேயே ஒருவர் பயணம் போகணும், நெடுதூர பயணம் போகணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த பயணத்தை தொடங்குவதற்கு முன்னால முதல்ல தானங்கள் செய்துவிட்டு போறது இங்கே நெடுங்கால மரபு. இதுக்கு யாத்ரா தானம்னு பேரு. நம்முடைய ராமாயண இதிகாசத்துல ராமபிரான் வனவாசத்துக்கு கிளம்பும் பொழுது நிறைய யாத்ரா தானம் செஞ்சுட்டு போறார். அதுல கூட ஒரு பேராசை உள்ள ஒரு அந்தணர், அவரு நிறைய தானத்தை எதிர்பார்த்து நிற்க தன் கையில இருந்த ஆயுதத்தை தன்னால் வீச முடிஞ்ச தொலைவு வரையிலும் வீசி அவ்வளவு தூரம் உள்ள அத்தனை சொத்து பத்துக்களையுமே அந்த அந்தணருக்கு ராமர் கொடுத்ததா குறிப்பு உண்டு. இப்படி தானம்ங்கிறது மிகுந்த சிறப்பு உள்ளது. பலி சக்கரவர்த்தி மகாவிஷ்ணுவுடைய ஐந்தாவது திரு அவதாரமான வாமன அவதாரத்தோடு தொடர்பு உள்ளவர். வாமன அவதாரத்தின் பொழுது ஒரு குள்ள வடிவத்தை எடுத்துக்கொண்டு மகாவிஷ்ணுவானவர் பலி சக்கரவர்த்திட்ட வந்து யாசகம் கேட்கிறார், தானம் கேட்கிறார். பூதானம் அவர் கேட்டது, பூமியை தானமாக கேட்கிறது. அப்ப அவர் கேட்கும் பொழுது அவருக்கு அவர் கேட்டதை பலி சக்கரவர்த்தி கொடுக்கிறார். கடவுள் திருமாலே நம்மிடம் வந்து கையேந்துகிறாரே அப்படின்னு கேட்கிற இடத்துல அவரும் கொடுக்கிற இடத்துல நானும் இருக்கிறேன்னு சொல்லி பெருமையோட கொடுக்க போகும்பொழுது பலி சக்கரவர்த்தியோட ஆச்சாரியராக இருந்த சுக்கிர பகவான், சுக்கராச்சாரியார் அவர் கொடுக்கிற தானத்தை தடுக்கிறார். கொடுக்க வேண்டாம் அவருக்கு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறார். அந்த கதை சொல்லுகின்ற நீதி வேற. இப்போ யாசகம் கேட்கிற இடத்துல குள்ள வாமனனாக வந்த திருமால் அப்படி இருக்க வேண்டுமா? நம்ம அந்த கேட்ட தானத்தை கொடுத்த பெருமைக்குரிய பலி சக்கரவர்த்தி அப்படி கொடுக்கிற இடத்துல நாம் இருக்க வேண்டுமா, அல்லது கொடுக்கிற தானத்தை கெடுக்கிற இடத்துல சுக்கராச்சாரியாரை போல நான் இருக்க வேண்டுமா என்கிற கேள்வி இருக்கு. வள்ளுவர் அதற்கு ஒன்றுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருறாரு பதில். கொடுத்தது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒருவர் மற்றவருக்கு தானம் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை கெடுக்க நினைப்பவனுடைய உறவினர்கள் அத்தனை பேருமே உடுத்திக்க துணியும் உண்ணுறதுக்கு ஒன்றும் சாப்பாடும் இல்லாம அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு குரல்ல சொல்லிடுறாரு அவர். அதனால கெடுப்பதை தள்ளி விட்டுருவோம், இனி கொடுப்பது பெறுவது. அதுக்கு புறநானூற்றுல தமிழ்ல மிக அற்புதமான வரிகள் இருக்கு.
ஈ என இரத்தல் இழிந்தன்று, குடு அப்படின்னு சொல்லி ஒருத்தட்ட யாசகம் கேட்கிறது ரொம்ப கேவலமானது. ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று, அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று. அப்படி கேட்டாலும் அவனை எதிர்த்து நின்று அவனுக்கு நான் வச்சிருந்தும் கொடுக்காம இருக்கேன் பாருங்க, ஈயா கஞ்சன், அது இன்னும் கேவலமானது. கேட்கறத விட கேவலமானது கேட்டும் கொடுக்காம இருக்கிறது. கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, இன்னொருத்தனுக்கு வச்சுக்கோன்னு சொல்லி அள்ளி கொடுக்கிறது உயர்வானது. அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று. அப்படி கொடுக்க வர்றவன் கூட எனக்கு வேண்டாம் பாது அப்படின்னு சொல்லி மறுக்கிற பண்பு இருக்கே, அது அதை விட உயர்வானது. தமிழ், இது தமிழ், இதோ தமிழ். ஈயென இரத்தல் இழிந்தென்று அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தென்று, கொள் என கொடுத்தல் உயர்ந்தென்று அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தென்று. அப்புறம் தென்னீர் பரப்பின் இமிழ் திரை பெருங்கடல் உண்ணாராகுப நீர்வேட்டோரே. நல்ல தாகத்துல தவிச்சு கொண்டிருந்தா கூட ஆழ்கடல்ல இருக்கக்கூடிய அந்த பளிங்கு மாதிரி இருக்கிற தெளிந்த நீரை யாருமே தங் தங்களுடைய தாகத்துக்கு எடுத்து குடிக்க மாட்டாங்க. ஆவும் மாவும் சென்றுணக்கணங்கி சேரோடு பற்ற சிறுமைத்தாயினும், ஆடு மாடெல்லாம் போய் நடந்து குளிச்சதுனால கலங்கி கிடக்கக்கூடிய சேறு இருக்கக்கூடிய நீர்நிலையாக இருந்தாலும் அந்த குடிநீரை குடிக்கக்கூடிய பாதைக்கு நிறைய பாதைகள் அமைச்சிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ தேடி தேடி போய் குடிச்சிருப்பாங்க. அப்படி சொல்லிட்டு பொதுவா யாசகம் பெற வருபவர்கள் தனக்கு தான் கேட்ட இடத்துல கேட்டது கிடைக்கலைன்னா கொடுக்காதவரை குற்றம் சொல்ல மாட்டாங்க. நாளையும் கோளையும் குறையா நினைச்சுக்குவாங்க. நம்ம புறப்பட்டு வந்த நேரம் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, நாள் சரியில்லை, இன்னைக்கு வந்திருக்கமேன்னு நினைச்சுக்குவாங்களே தவிர கொடையாளியை குறை சொல்ல மாட்டார்கள். அது தமிழ் மரபு கிடையாது, இந்திய மரபே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த புறநானூற்று பாடல் முன்னாடி சொல்லுது. நீ எப்பொழுதுமே கொடுக்கின்ற தலை சிறந்த கொடையாளியாச்சே அப்படின்னு சொல்லி மன்னனை பார்த்து புலவர் பாடுவதாக, பரிசில் தருவதற்கு தாமதம் செய்த மன்னனை பார்த்து இந்த பாடலை புலவர் பாடுவதாக அமைஞ்சிருக்கு. புலவர் கழைதின் யானையார் வல்வில் ஓரிங்கிற வள்ளல்கிட்ட பரிசு வாங்க போகும்போது இந்த பாடலை பாடுறாரு. அவர் பரிசில் தர காலம் தாழ்த்தினதை குறித்து நாசூக்கா அதை சுட்டி காட்டி பாடுறார். அதுலதான் ஈயென இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று, கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொள்ளேன் என்றல் அதனினும் உயர்ந்தன்று, தென்னீர் பரப்பின் இமிழ் திரை பெருங்கடல் உண்ணாராகுப நீர்வேட்டோரே, ஆவும் மாவும் சென்று உணக்கலங்கி சேரொடுபட்ட சிறுமைத்தாயினும் உண்ணீர் மருங்கின் அதர் பலவாகும் புள்ளும் பொழுதும் பழித்தல் அல்லதை உள்ளிச் சென்றோர் பழியலர் அதனால் புலவேன் வாழியர் ஓரி விசும்பில் கருவி வானம் போல வரையாது சுரக்கும் வள்ளியோய் நீயே. இப்படி வல்வில் ஓரியை பார்த்து வானம் எப்படி காரணமின்றி யார் எவருக்கு கொடுக்கிறோம்னு வித்தியாசம் பார்க்காமல் எல்லை இல்லாமல் பொழியுமோ, வரையறை இல்லாமல் பொழியுமோ, அப்படி கொடுக்கக்கூடியவன் நீ அப்படின்னு சொல்லி இந்த புலவர் பாடுறார். புறநானூறுல வரக்கூடிய ஒரு முக்கியமான பாட்டு.
இதெல்லாம் இந்திய மக்களினுடைய பொது பண்பாக இருந்தவை, இன்றும் இருக்கக்கூடியவை. கொடுத்து மகிழ்தல், ஈத்து உவத்தல், இந்த பண்பு கடைச்சங்க காலத்திலும் உண்டு, இடைச்சங்க காலத்திலும் உண்டு, இன்றும் உண்டு, என்றும் உண்டு, புராணங்களில் உண்டு, இதிகாசங்களில் உண்டு, இலக்கியங்களிலும் உண்டு. வாழ்க வையகம், வாழ்க தமிழகம், வெல்க பாரதம்.